ஹாய் நண்பர்களே, எங்கள் சேனல் CentriShala by சென்ட்ரிசிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வத்துக்கான துணைவராக. என் பெயர் அஞ்சு. நான் சென்ட்ரிசிட்டியில் பயிற்சி துறையில் தலைமை வகிக்கிறேன். எனக்கு உடன் இருக்கிறார் திரு ஈஸ்வரன். இவர் சென்ட்ரிசிட்டியின் தலைமை முதலீட்டு ஆலோசகர் மற்றும் நிறுவனர்களில் ஒருவராக உள்ளார். இன்று ஈஸ்வரன் ஒரு பெரிய அறிவிப்பை செய்ய வந்திருக்கிறார். அப்படி என்றால் தயவு செய்து எங்களுக்கு அந்த அறிவிப்பு என்னவென்று சொல்லுங்கள்.
இன்றைய சிறப்பு அறிவிப்பு என்னவென்றால், நாம் pms மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் டியூட்டோரியல்களைப் போல இன்று ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் வகை குறித்து டியூட்டோரியல் மற்றும் கற்றல் அமர்வுகளை தொடங்க இருக்கிறோம். இது ஒரு புதிய வகையை செபி அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கு மிகவும் அதிகமான ஆர்வம் உருவாகியுள்ளது. பல பங்குதாரர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள், தேர்வை தெளிவுபடுத்த விரும்புகிறார்கள். அப்படி செய்தால்தான் அவர்கள் தங்களுடைய கிளையன்களுக்கு இதை எடுத்துச் செல்ல முடியும். அப்படி என்றால் இந்த தேர்வை எப்படி தெளிவுபடுத்த வேண்டும், என்ன என்ன குறிப்புகள், என்ன என்ன யுக்திகள் என்பதை விரிவாக கவனிக்கப் போகிறோம். அமித், இதை பற்றி இன்னும் கொஞ்சம், இதன் மாடியூல் எப்படி இருக்கிறது, தேர்வு அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் கொஞ்சம் விளக்குங்கள்.
அப்படி என்றால் செபி ஒரு புதிய முதலீட்டு தயாரிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. S I F என்று அழைக்கப்படுகிறது, அதாவது ஸ்பெஷலிஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ். இதில் குறைந்தபட்ச முதலீடு பத்து லட்சம் ரூபாய். இங்கே ஃபண்ட் மேனேஜர் டெரிவேட்டிவ்கள் பயன்படுத்தலாம். அவர் அன்ஹெல்த் ஷார்ட் பொசிஷனை இருபது சதவீதம் வரை எடுக்கலாம், ஹெல்த் பொசிஷனும் எடுக்கலாம். அதாவது ஃபண்ட் மேனேஜர் பல ஸ்ட்ராட்டஜிகளை டெரிவேட்டிவ்கள் மூலம் பயன்படுத்தலாம், கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் பயன்படுத்தலாம், ஷார்ட் லாங் போகலாம். அதனால் இந்த மாதிரியான பல ஸ்ட்ராட்டஜிகளை பயன்படுத்தி ஃபண்ட் மேனேஜர் உங்கள் போர்ட்ஃபோலியோவை உருவாக்குவார். இப்போது எல்லாரும் என்ன விரும்புகிறார்கள் நண்பா? நண்பர்கள், நபர் மற்றும் நண்பர் ஆலோசகர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள், நண்பர் மற்றும் இல் தொடர்புடையவர்கள், அவர்களுக்கு ஒரு அடிப்படை குறைந்தபட்ச தேவையாக என் பொதுவான டெரிவேட்டிவ்ஸ் தேர்வை, அது என் தேர்வு, அதை தாண்ட வேண்டும். அதை தாண்டுவதற்கு மூன்று முக்கியமான புத்தகங்கள் உள்ளன. அதில் முதல் புத்தகம் எக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ், இரண்டாவது புத்தகம் கரன்சி டெரிவேட்டிவ்ஸ், மூன்றாவது புத்தகம் இன்ட்ரெஸ்ட் டெரிவேட்டிவ்ஸ். இந்த மூன்று புத்தகங்களையும் ஆழமாக படிப்பது மிகவும் அவசியம். மூன்றும் உள்ள பாடத்திட்டத்தை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதற்கு பிறகே இந்த தேர்வை தாண்ட முடியும். அதனால்தான் நாங்கள் இந்த வீடியோக்களை உருவாக்க முயற்சி செய்கிறோம். அப்படி என்றால் ஈஷ் கண்ணன், நீ எனக்கு சொல்லு, எப்படி இந்த S I F நம்முடைய பார்ட்னர்களின் யூத் வளர்ச்சிக்கு உதவ முடியும் என்று.
ஒரு புதிய வகை அறிமுகமாகும் போது அதை முதலில் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அது ஒரு வளர்ந்திருக்கும் வகை. அதை புரிந்து கொண்டு தன் கிளையன்களிடம் அல்லது எதிர்பார்ப்பாளர்களிடம் கொண்டு செல்ல முடியும். அவருக்கு எப்போதும் ஃபாஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருக்கும். அவர் அதிகமான யூதை ஈர்க்க முடியும். ஏன்? ஏனெனில் போட்டியாளர்கள் இதை பற்றி படிக்கவோ அறியவோ இல்லை. அதனால் நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொண்டு சிறந்த செல்வ மேலாளராக உருவாக முயற்சி செய்ய வேண்டும். இந்த தயாரிப்பின் பொருத்தத்தையும் அதன் நுணுக்கங்களையும் புரிந்து கொண்டால் நீங்கள் தைரியமாக உங்கள் கிளையன்களிடம் மற்றும் எதிர்பார்ப்பாளர்களிடம் கொண்டு செல்ல முடியும். இது இறுதியில் உங்களுக்கு உங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் பெரிய வருமானத்தை ஈட்டவும் உதவும்.
அதனால் இது ஒரு புதிய முதலீட்டு வகை, புதிய தயாரிப்பு என்பதால் மக்களுக்கு புரிந்து கொள்ளவும் கொஞ்சம் சிரமம் ஏற்படுகிறது. ஆனால் நாங்கள் எப்படி பாடத்திட்டத்தை உருவாக்குகிறோம் மற்றும் வீடியோக்களை மிகவும் எளிய முறையில் பதிவிடுகிறோம், அதையே நான் மீண்டும் செய்ய முயற்சிப்பேன். மூன்று புத்தகங்கள் உள்ளன. அந்த மூன்று புத்தகங்களிலும் ஒவ்வொன்றிலும் பன்னிரண்டு பன்னிரண்டு அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகார வீடியோக்களையும் எளிய மொழியில் பதிவிட முயற்சிப்போம். பிஎம்எஸ் காக உருவாக்கிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களைப் போலவே அதே வீடியோக்களை எஸ்ஐஎஃப்காகவும் உருவாக்கி பதிவிடுவோம். அதனால் இது எல்லாருக்கும் எனது வேண்டுகோள், தயவு செய்து இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். அதற்கு பிறகு நான் சில கேள்வி பதில்களையும் இதில் உள்ளடக்குவேன். பிறகு நீங்கள் உங்கள் தேர்வை எழுத செல்லலாம். மற்றும் கடைசியாக நன்றி நண்பர்களே, நீங்கள் பிஎம்எஸ் வீடியோவுக்கு அளித்த அன்புக்கு நன்றி. அந்த வீடியோக்கு நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வைகள் வந்துள்ளன. மேலும் நீங்கள் எங்களுக்கு மிகச் சிறந்த ஆதரவு வழங்கியுள்ளீர்கள். நீங்கள் ஏதேனும் சேர்த்த விரும்பினால்.
அதனால் இந்த வகையை புரிந்து கொள்ளுங்கள், உங்களை சிறப்பாக மாற்றிக் கொள்ளுங்கள். மேலும் சென்று ஸ்பெஷலிஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டை விற்பனை செய்யுங்கள். அப்படி செய்தால் உங்கள் கிளையண்ட் உங்களை சிறப்பாக நினைப்பார். இதனுடன் அனைவருக்கும் நன்றி. எதிர்பார்க்கிறேன் நீங்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு தேர்வை வெற்றிகரமாக தாண்டுவீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துகள். நன்றி.
மற்றும் இன்னொரு விஷயம், இன்று நாங்கள் வெளியிட உள்ள இந்த வீடியோ ஏழு முக்கியமான மொழிகளில் வெளியிடப்படும். ஆம், இந்த வீடியோக்கள் ஏழு முக்கியமான மொழிகளில் வெளியிடப்படும். தயவு செய்து அவற்றை நன்றாக பாருங்கள். மிகவும் நன்றி.